செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. குலசேகர ஆழ்வார்ஜியர் திருவடிகளே சரணம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தார் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்த அலை சொல்லு சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினீர் வேங்கடவர்க்கென்ன விதியென்ன இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. எல்லாம் அல்ல ஸ்ரீமன் நாராயணனுடைய தனிப்பெரும் கருணையினாலே மார்கழி மாதத்தின் பதினாறாவது பாசுரத்தை இன்று நாம் அனுபவிக்க உள்ளோம். நம்முடைய ஸ்ரீ சக்ரா பக்தி சேனல் சார்பாக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. திருப்பாவையின் பதினாறாவது பாசுரம், நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடிதோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்திரவாய் ஆயர் சிறுமியரோர் முக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப்பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். இது இன்றைய பாசுரம். இப்போ இதுக்கு முன்னாடி பதினஞ்சு பாசுரங்கள் பதினஞ்சு பாட்டுங்க வரையிலும் பார்த்தீங்கன்னா இவங்க ஆயர் சிறுமியர்களாக மாறியுள்ள இந்த ஆண்டாள் கோஷ்டியினர் பதினஞ்சு பாசுரம் வரையிலும் இது உள்ள ஒரு மூணு சீன் போயிருக்கு. இந்த கடைசி மூணாவது சீன் பதினஞ்சாவது பாசுரத்தில் எல்லே இளங்கிலியேன்னு சொல்லி தன்னுடைய தோழியர்கள் எல்லாரையும் எழுப்பி அழைத்து கொண்டு கண்ணனை தரிசிக்க கண்ணனுடைய திருமாளிகை கண்ணனுடைய வீட்டுக்கு போறாங்க. இப்போ மொத்தமாக கணக்கு சொன்னீங்கன்னா அஞ்சு லட்சம் பேர்னு சொல்லுவாங்க ஒரு கணக்கு. அத்தனை பெண்களை அழைச்சு கொண்டு ஆண்டாள் நாச்சியார் போகிறாங்க. எங்கே போகிறாங்கன்னா கண்ணனுடைய திருமாளிகை, கண்ணனுடைய வீட்டுக்கு போகிறாங்க. திருமாளிகைன்னு சொல்லணும் பெரியவங்களுக்கு சொல்லும் பொழுது, பகவானுக்கு சொல்லும் பொழுதெல்லாம். அப்போது கண்ணனுடைய வீட்டுக்கு போகிறாங்கன்னா நேராக போய் டோரை தட்டி கண்ணனை எழுப்பி கண்ணனை பற்றி பாடுறது அப்படி இருக்கக்கூடாது. வைஷ்ணவ சம்பிரதாயம் மிக அருமையாக பல வழிமுறைகளை சொல்லியிருக்கு. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அதெல்லாம் கூட கூட. இப்போ நம்ம ஒரு பெருமாள் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா முதல்ல நேராக பெருமாள் கிட்ட போயிடக்கூடாது. துவஜஸ்தம்பம் என்று அழைக்கக்கூடிய கொடிமரத்தாண்டை விழுந்து நம்ம நமஸ்காரம் பண்ணணும். அதற்கு அடுத்த ஸ்டெப் கருடாழ்வார் பெருமாளுக்கு நேராக இருப்பார். அதற்கு அடுத்து அந்த சந்நிதியில் இருக்கக்கூடிய ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் உள்ளிட்டவர்களை தரிசிக்கணும். அதுக்கு அடுத்து தாயாரை சேவிச்சுட்டு தான் பெருமாள் கிட்ட போனோம். தாயார் வந்து தன்னுடைய கருணையினால உங்களை வந்து எங்கே அனுப்புவாங்க, பெருமாள் கிட்ட அழைச்சிட்டு போவாங்க. அதனால வந்து அந்த மாதிரியான வழிமுறைகள் தான் வந்து பெருமாளை நம்ம தரிசனம் செய்யும் பொழுது போக வேண்டியது. ஆகவே ஃபர்ஸ்ட் கொடிமரம், கருடாழ்வார், ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள், தாயார், அதுக்கப்புறம் பெருமாள் கிட்ட போகும்பொழுது கூட அங்கே வெளியே காப்பாளர்கள் ரெண்டு பேர் இருப்பாங்க.
ஜெய விஜயர்கள் துவாரபாலகர்னு சொல்லுவாங்க. அவங்க கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் பெருமாளை போகணும் சேவிக்க. அந்த நடைமுறை இந்த பாட்டுல அழகா சொல்லியிருக்கா பாருங்க ஆண்டாள். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பான். ஃபர்ஸ்ட் இப்ப யார நாயகன் சொல்றாங்க அப்படின்னா, இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனான கண்ணனையே தன்னுடைய மகனாக பெற்று அந்த கண்ணனை காத்து வரக்கூடிய நாயகனாக விளங்கக்கூடிய நந்தகோபனுடைய வீட்டுக்கு வந்திருக்காங்க. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய அந்த நந்தகோபனுடைய அரண்மனை சின்னது, அரண்மனைன்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் ஒரு திருமாளிகை. அந்த திருமாளிகையினுடைய கோயில் காப்பான். இதுல செகண்ட் லைன்ல பாத்தீங்கன்னா வாயில் காப்பான்னு வரும். அப்ப என்ன சார் ரெண்டு செக்யூரிட்டியா அப்படின்னா, ஆமா. கோயில் காப்பான்றது யாருன்னா காம்பவுண்ட் ஆண்ட நிக்கிறவன். கா கோயில் காப்பான் அப்படின்றவன் காம்பவுண்ட் ஆண்ட நிற்கக்கூடிய ஒரு காப்பாளன். அவர் வந்து கோயில் காப்பாளன். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பாளன் அவங்கிட்ட தான் முதல்ல போய் நிற்கிறாங்க. அவங்ககிட்ட போயிட்டு அனுமதி கேட்குறாங்க. அவர் என்ன பண்றாரு? சந்தோஷமா வழி விடுறாரு. ஏன்? நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பான். இவங்க சொன்னது இந்த உலக நாயகன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனான கண்ணனுடைய தந்தை நந்தகோபனை நாயகன் சொல்றாங்க. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய. நம்மால் என்ன புரிஞ்சுக்கினார்? யாரு? கோயில் வாயில் காப்பானாக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கோயில் காப்பான், இந்த காம்பவுண்ட் இருக்கு இல்லையா, அந்த கோயில் காப்போன். அவர் என்ன நினைச்சுக்கினார்னா, ஆண்டாள் போட்ட இந்த முதல் வரியில நாயகனாய் பக்கத்துல கமா போட்டுக்கினார். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பான் அப்படின்னா நாயகனாய் பக்கத்துல கமால கமா போட்டோம்னா அது இந்த கோயில் காப்பவனை குறிப்பதாக அர்த்தம். ஒரே லைன்ல கமா போடாம சொன்னா நந்தகோபனை குறிப்பதாக அர்த்தம். புரியுதுங்களா? நாயகனாய் நின்ற நந்தகோபனுடையனா நந்தகோபன் தான் அங்க நாயகன். நாயகனாய் கமா நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பவனே அப்படின்னா இவரை குறிக்கும். ஒரே சந்தோஷம். இந்த புகழ்ச்சிக்கு மயங்காதவங்க யார் இருக்காங்க? மிகப்பெரிய காம்பவுண்டு கேட்டை திறந்து விட்டார். மொத்த பேரும் உள்ள போறாங்க. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்போனே. ரெண்டாவது லைன் கொடி தோன்றும் தோரண. அப்ப கொடி தோன்றும் தோரண அப்படின்னும் பொழுது அழகான வண்ண கொடிகளையெல்லாம் தோரணமாக கட்டி மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த செகண்ட் கேட். இது வந்து மெயின் என்ட்ரன்ஸ். நம்ம முதல்ல பார்த்தது காம்பவுண்ட் கேட். இப்ப வீட்டுக்குள்ள போறதுக்கான மெயின் என்ட்ரன்ஸ்ல இருக்கிறவன் வாயில் காப்பாளன். அப்ப கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்திறவாய். அழகான மணிகளால் அலங்கரிக்கப்பட்ட இந்த மெயின் வாசக்கால் இருக்கு இல்லையா கதவு, இதை திறந்து விடுன்றாங்க.
அவன் முதல்ல நம்ம காம்பவுண்ட் கேட்டாக இருந்த மனுஷன் திறந்து விட்டா மாதிரி டக்குன்னு திறந்து விடலை, ஆர்கியூ பண்றான். அது எப்படி உங்களை அனுப்ப முடியும், அதெல்லாம் அனுப்ப முடியாது அப்படின்றான். உடனே இந்த பெண்கள் சொல்றாங்க, டேய் நாங்க முதல்ல பெண்கள், ஆயர் சிறுமியர்கள், நாங்க சின்ன பசங்க, நாங்க நாங்க என்னடா பண்ணிட போறோம்னா, ஆமாமா எங்க கண்ணா வந்து பாவம், அவன் சொல்றது எங்க கண்ணா வந்து பாவம், சின்ன வயசுல இருந்தே பிறந்த குழந்தையா இருக்கிற காலத்துல இருந்தே அவர் பட்ட இன்னல்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, உங்களை மாதிரி ஒரு பொண்ணு தானே போதனை என்ற அறைக்கு அழகா மேக்கப் போட்டு வந்தா கடைசியில விஷப்பால் கொடுத்தா கண்ணனுக்கு. ஆக பெண்களையும் சின்ன பொண்ணா இருந்தாலும் யாரா இருந்தாலும் நான் நம்ப மாட்டேன், வழியை விட மாட்டேன்னு சொல்றான். ரொம்ப ஸ்ட்ரிக்டான பேர் வழி போல இருக்கு. ஆயர் சிறுமியரோர் முக்கு அப்படின்னு இவங்க சொன்னாலும் அவன் விடலை. அரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். அப்போ அடுத்தல என்ன சொல்றாங்க, தன்னுடைய பறை என்ற இசைக்கருவி முரசுன்னு வச்சுங்களேன், அதை கொடுப்பதாக சொல்லி அரை பறை மாயன் மணிவண்ணன் நன்னலே வாய் நேர்ந்தான். ஐயா நாங்க தேடிண்டு வரல, கண்ணனே நேத்து யமுனை நதிக்கரையோரம் நாங்கெல்லாம் விளையாடிட்டு இருக்கும்போது எங்க கிட்ட சொன்னான். என்ன சொன்னான்? மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். எதுக்கு? அரை பறை, பறை என்ற முரசை கொடுக்குறேன், வாங்க என் வீட்டுக்கு, உங்களுக்கு எப்பவுமே always twenty four into seven என்னுடைய கேட்டு திறந்துருக்கும்னு சொன்னான். இங்கே வந்து பார்த்தா நீ பயங்கர ஸ்ட்ரிக்டாக இருக்க, உள்ள விட மாட்டேன்ற அப்படின்னு இவங்க சொன்னாங்க. இதில் ஒரு வார்த்தை கண்டுபிடிக்கணும், நென்னலே வாய்னேன் தான். நென்னலே என்ன என்னன்னா, ஏற்கனவே நேற்றே சொல்லிவிட்டான், நேற்றே சொன்னான், ஏற்கனவே சொன்னான் அப்படின்னு அர்த்தம். இந்த நென்னலைன்றது தமிழ் வார்த்தை இப்போ இல்லை. இந்த நென்னலைன்றது கன்னடத்தில் இப்போ பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. கன்னட வார்த்தை எங்க ஆண்டாள் பயன்படுத்தியிருக்கா பாருங்க. நென்னலே என்பது நீக்கணும் கன்னட வார்த்தை. அப்போ அந்த நென்னலே வாயினேன் தான் நேற்றே எங்ககிட்ட சொல்லிட்டான் வர சொல்லி, நீ என்ன உள்ள விட மாட்டேன்றியே. நான் அவங்க வந்து எவிடன்ஸை காட்ட, அதுவும் எப்படி வந்திருக்கோம் நாங்க, தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான். கண்ணனை துயிலிருந்து எழுப்ப தூயோமாய் குளிச்சு முடிச்சு சுத்தபத்தமா நாங்க வந்திருக்கோம், ஈரத்தலையோட இல்லையா, விரதம் மேற்கொள்றவங்க அப்படி தானே வராங்க. தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான். கண்ணனை துயில் எழ, துயில் எழுப்ப இல்லை, துயில் எழ நாங்க பாட போறோம். அவன் எழுந்த உடனே பாட போறோம், அவனுடைய நாமங்களை சுப்பிரபாதமோ திருப்பள்ளி நிகழ்ச்சியோ ஏதோ நாங்க பாட போறோம் அப்படின்றான். கண்ணன் போய் தூங்குவானா? அவன் தூங்கினா என்ன ஆகுறது? துயிலெழ பாடுவான். அப்போ அடுத்த லைன் பாருங்க, வாயால் முன்ன முன்ன மாற்றாதே அம்மா. இந்த மாதிரி உள்ள விடுவேன் மாட்டேன்னு சொல்லி எங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ற. கண்ணனே சொல்லி நாங்க வந்திருக்கோம், அதுவும் பெண்கள், அதுவும் சிறுமியர்கள், அதுவும் தூய்மையாக வந்திருக்கிறோம், கண்ணனுடைய புகழை பாட வந்திருக்கோம். அதனால கண்ணன் சொல்லி வந்திருக்கோம், நென்னலே வாயினன் தான், என் நாங்களா வரல, கண்ணன் சொல்லி வந்திருக்கிறோம். அதனால நீங்க என்னை நம்பி நீங்க கதவை திறக்கலாம் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவம் நீ கேளோர் எம்பாவாய். அந்த கதவுக்கு கூட ஒரு பெருமை கொடுத்தாங்க. கதவு ஒரு ஜடப்பொருள், நமக்கு தெரிஞ்சு உயிரற்ற பொருள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அந்த கதவு கூட நேய நிலைக்கதவம், அந்த நேய நிலைக்கதவம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையிலேயே அந்த கதவு கூட ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கான். அது ஒரு நித்திய சூரியம். அது வந்து இந்த பிறவில கண்ணனுடைய வீட்டுக்கு, கண்ணனுடைய திருமாலைக்கு கதுவா வந்து உக்காந்துருக்கு. இப்போ ஜடப்பொருள் அப்படின்னு நம்ம எதையுமே சொல்லக்கூடாதான். திருப்பதி போறோம்னா நம்மாழ்வார் சொல்றார் இல்லையா, படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே அப்படின்ட்டு. அப்ப படி என்பது ஒரு பொருள் தான். ஆனாலும் அது பண்ண புண்ணியம் திருமலையில திருப்பதியில பக்தர்களுடைய அடியார்களுடைய திருப்பாதங்கள் படக்கூடிய புண்ணியத்தை அது பெற்று இருக்கு. அந்த மாதிரி இந்த கதவு சாதாரண கதவு நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். அந்த நிலைக்கதவை, அந்த அழகான புண்ணியம் செய்திருக்கக்கூடிய அந்த கதவை திறந்து விடுறா அப்பா அப்படின்னு அவர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. இது பதினாறாவது பாசுரம். இப்ப இந்த பாசுரத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள் மூன்று. முதல்ல ஃபர்ஸ்ட் லைன்ல நம்ம பார்த்த இந்த கோயில் காப்பாளன், வாயில் காப்பாளன் இதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போனோம்னா ஸ்ட்ரைட்டா பெருமாள் கிட்ட போகக்கூடாது. நேரடியாக செல்லாமல் கொடிமரம், கருடாழ்வார், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், தாயார், துவாரபாலகர்கள், பெருமாள், இதுதான் ஸ்டெப்பு, இதுதான் புரோட்டோகால். அப்படி போனோம். ரெண்டாவது நென்னலேன்ற ஒரு புது வார்த்தையை நம்ம இந்த பாசுரத்திலிருந்து தெரிஞ்சுக்கணும். நென்னலேன்னா ஏற்கனவே நேற்றேன்னு அர்த்தம். இது கன்னட மொழியில பயன்படுத்தக்கூடிய வார்த்தை. மூணாவது, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும், அது ஜடப்பொருளாக இருந்தாலும், அது பண்ணிய புண்ணியத்தின் காரணமாக அது பெருமாள் கிட்ட இருக்கு. அதனால இது ஒரு கல்லு, இது ஒரு படி, இது ஒரு கதவு அப்படின்னு நினைக்காம அது செய்த புண்ணியம் பெருமாள் கிட்ட இருக்குன்னா அப்ப நம்மெல்லாம் அந்த புண்ணியம் இன்னும் பண்ணலன்னு அர்த்தம். அதனால இந்த மார்கழி மாசத்துல மிக அருமையான இந்த பதினாறாவது பாசுரத்தில் இருக்கக்கூடிய பொருளையும் அதோடு சார்ந்த ஆன்மீக விஷயங்களை மிக அழகாக அனுபவித்து இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை சொல்லி நிறைவு செய்கிறேன். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானை கொடிதோன்றும் தோரண வாயில் காப்பானை மணிக்கதவம் தாழ்திரவாய் ஆயர் சிறுமியரோர் முக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாயினன் தான் தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ஆண்டாள்ஜீயர் திருவடிகளே சரணம்.